ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. எப்போ வந்தோம்னு பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு தான் வந்தோம். ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்ல, பாப்பாவுக்கு ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போட்டு அதனால் வந்துட்டோம். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கிளம்புறது வந்து என்றைக்குமே ஒரு 2 டேஸ் இல்லை அன்னைக்கு இந்த மாதிரி தான் கிளம்புவோம். இப்போ சென்னையில் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகமாகிட்டே தான் இருக்குது. எங்களால் வரவே முடியல. ஓரளவுக்கு தான் முன்னெல்லாம் இருக்கும் கூட்டம். ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீபாவளிக்கு வரப்போ ரொம்ப நான் கஷ்டப்பட்டு தான் வந்தேன். சத்தியமாக முடியல. லேடிஸ் கோச்சில் தான் இத்தனைக்கும் வந்தேன். அப்பா அவ்வளோ சண்டை, அவ்வளோ இது, எங்களால் இப்படி உட்காந்துட்டு கூட வர முடியல. அவ்வளோ ரஷ்ஷு, வரவே முடியல. ஸோ அதனால் நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னா, வியாழக்கிழமை காலையிலே கிளம்பிடலாம், 5:30க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது சென்னையில், அது கிளம்பிடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வர முடியல. என்னோடய வீட்டுக்காரங்களையும் கூட்டிகிட்டு வந்தாலும், ஏன்னா வரும்போது அவங்களும் கஷ்டப்பட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்துட்டு நைட்டு எல்லாம் கிளம்பிட்டோம். எப்படி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு நுங்கம்பாக்கத்துலேருந்து தாம்பரம் பார்த்தீங்கன்னா வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். நுங்கம்பாக்கத்துலேருந்து வந்துட்டோம். வந்து தாம்பரம் வந்து இறங்கிட்டோம். இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பிரஸ்ஸு, விழுப்புரம் வரைக்கும் ஒரு எக்ஸ்பிரஸ்ஸு. அந்த எக்ஸ்பிரஸில் பார்த்திங்கன்னா அன்ரிசர்வ் கோச் 2-3 தான் இருக்கும். ரிசர்வ் கோச்சில் தான் ஏறணும். ஆனால் ஏற விட்டுட்டாங்க எல்லாருமே. ரிசர்வ் கோச்சில் மோஸ்ட்லி விட்டுட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை பண்ணல. ஏற விட்டாங்களே தவிர குழந்தைங்க ரெண்டுமே தூங்கிட்டாங்க. எங்களால் உண்மையாக தூக்கி வச்சுட்டே இருக்க முடியல. ஏதோ ஏறினதே பெரிய விஷயம் தானே. என்ன சொல்கிறது, இறக்க குணம் அதுலேயும் சில பேருக்கு இருக்குது. என்னோடய பாப்பா வந்து ஒருத்தர் தான் தூக்கி மடியில் போட்டுக்கிட்டு உண்மையாகவே ரொம்ப கிரேட்டுங்க. சில லேடிஸ் கூட அமைதியாக இருக்காங்கங்க. லேடிஸ் கூட நம்ம குழந்தை வச்சுருக்கோமே அதை தூக்கிப்போம் அப்படின்னு நினைக்க மாட்றாங்க. ஆனால் ஜென்ஸ் ஒருத்தர் தான் கொடுங்கன்னு சொல்லி அவர் ரிசர்வ் கோச்சில் உட்காந்துருக்காரு. அவர் கொடுங்கன்னு சொல்லி எங்கள் பாப்பா வந்து மேலே போட்டுக்கிட்டாரு. உண்மையாகவே எனக்கு அந்த நேரம் தண்ணியே வந்துருச்சு கண்ணில். ஏன்னா மனுஷங்க இப்படியும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் என்னோடய தம்பியை வந்து இன்னொரு ஒரு லேடி வந்து தானாகவே கூப்பிட்டு தான் இப்போ மடியில் படுக்க வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வந்துடலாங்க, பசங்க கஷ்டப்பட முடியல. ரொம்ப நாழி தூங்கிட்டு இருந்தாங்க. என்னால் என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல. ஏன்னா ரிசர்வ் கோச்சில் போய் நம்ம எதுவுமே சொல்லவும் முடியாது. ஸோ அதனால் எப்படியோ கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். ரிசர்வேஷன் கிடைக்கல. தீபாவளிக்கே பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வர டிக்கெட் எல்லாமே ஃபுல்லு, அது புக் பண்ணவும் முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் வந்தோம். விழுப்புரம் வந்துட்டு அங்கேருந்து பேசஞ்சர் அங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. பேசஞ்சர் கொஞ்சம் உடனே அடுத்து 6:30க்கெலாம் இருந்துச்சு. உடனே வந்துட்டு விழுப்புரம் அது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு பேசஞ்சர் எங்கள் வீட்டுக்கு வரதுக்கு. ஆனால் 3 மணி நேரம் ட்ராவலு. மொத்தமே எங்கள் ஊர்லேருந்து சென்னை போனால் 5 ஹவர்ஸ் தான். ஆனால் இது பேசஞ்சரில் வந்ததுனால 3.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு தான் வந்தோம். கஷ்டப்பட்டுனா கூட்டத்தில் நல்ல வேளை வரல. ஏன்னா இன்றைக்கெலாம் வந்திருந்தோம்னா ரொம்ப கூட்டமாக இருந்திருக்கும். இன்னும் நாளைக்கு போனால் சுத்தமாக கூட்டமாக இருந்திருக்கும். இன்னும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டும் அங்கே இல்லை, இப்போ மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் நிறைய விஷயம் சென்னையில் இருக்குது. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஒர்க் பண்ணுறீங்க, படிக்கிறீங்க, இந்த மாதிரி இருப்போம். நம்ம வெளியூரில் தான் மோஸ்ட்லி சம்பாதிக்கிறதுக்காக போயிருக்கோம். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஊரில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சீக்கிரம் கிளம்பி வந்துடுங்க. ஏன்னா இருக்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நம்ம மட்டும் இருந்தால் பரவாயில்ல, குழந்தைங்க இருக்கிறவங்களாம் தயவு செஞ்சு வந்துடுங்க.
உங்களுக்கு சேஃப் பார்த்தீங்கன்னா இப்போ வர்றது தான். இது இன்றைக்கே லேட்டு தான். இது நான் நேற்றே போட வேண்டிய வீடியோ. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெரிசல், அவ்வளோ கூட்டமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் அவ்வளோ ஒரு நம்ம தாங்கிக்கலாம், குழந்தைங்களால தாங்கிக்க முடியாதுல்ல. என் பையன்லாம் அலற ஆரம்பிச்சிட்டான், எனக்கு வலிக்குதுமா காலங்கிறான், அலறான், பார்த்தாலே பாவமாக இருந்துச்சு. அதனால் குழந்த இருந்தால் ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போட்டு கூட நீங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு வர பாருங்கள். சேஃபாக வாங்க. ரெண்டாவது எல்லாருமே பத்திரமா வாங்க. தேவையான எல்லாமே கையில் வச்சுக்கிட்டு பத்திரமா வாங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டேன். மோஸ்ட்லி வந்து ட்ரெயின்லேயே வாங்க. பஸ்ஸு வந்து ஒன்று ரேட் அதிகமாக இருக்கும், பஸ் ரேட் அதிகமாக இருக்கும், சார்ஜஸ் நிறைய வாங்குறாங்க. 500 ரூவாங்கிற டிக்கெட் 1000 ரூவா இருக்கும். இப்போ ட்ரெயின்லேயே வந்துடலாம். இப்போ வந்தீங்கன்னா கூட வந்துடலாம். நாளைக்கெலாம் இன்னும் ரஷ்ஷாக இருக்கும். சேஃபாக வாங்க. இதுக்காக தான் இந்த நான் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.